நேற்று இரவு முதலே வந்து தொடர்ந்து மழை, கனமழை வந்து பெய்து வரக்கூடிய சூழலில் வந்து இன்றைக்கு பல்வேறு பகுதிகளில் வந்து தண்ணி வந்து ஆறு போல் அடித்து செல்லக்கூடிய சூழலை தான் நம்ம பார்க்க முடியுது. எந்த ஒரு பகுதிகளுமே வந்து தண்ணி தேக்கம் நின்று இடுப்புக்கு மேலே தண்ணி நிற்குது அப்படின்றது பெரிதாக கம்ப்ளைண்ட் வராத அளவுக்கு இந்த மழைநீர் வடிகால் பணிகள் வந்து கை கொடுத்துருக்குது.
காலையில வந்து டெப்டி சீஃப் மினிஸ்டர் வந்தாரு, வந்து இதெல்லாம் வந்து பாக்குறாரு. அந்த பக்கம் மட்டும் நேரம் அப்படி போயினான்ட்டாரு. முல்லைநகர் பஸ் ஸ்டாண்டு நேரம் அப்படியே போயினான்ட்டாரு அவரு. இங்க வந்து கிட்டத்தட்ட நாங்க 30 வருஷம் மேல இருக்கோம். சஃபரிங் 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 தான்.
ரோடு போறேன்னு சொல்லிட்டு போட்டாரு. அந்த ரோடு அங்கே தண்ணி டேமேஜ் ஆகி நிற்குது. லாரிக்காரன் வந்தா போட்டாச்சா வண்டி போயிடுச்சு.
எங்க கால்வா கட்டிக்கிறாங்க?
4000 கோடி வாங்கி பாக்கெட்ல போட்டுருப்பாங்க. அவங்க ரோடு போட்டுருக்க மாட்டாங்க. ரோடு போட்டு இந்த தண்ணி எதுக்கு நிக்குது?
அப்போ இந்த மேயர் பிரியா எங்கேயுமே தண்ணி நிக்கலன்னு சொன்னாங்க சென்னையில.
இந்த 4000 கோடி நாளை குத்துட்டேன் குத்துட்டேன் அப்படின்னா குத்திட்டீங்க. குத்திருந்தா நாங்க இந்த மாதிரி தண்ணியில வந்து நிக்கணும் எங்களை அவசியமானா? வீட்டுல உட்கார முடியல, வீட்டுல முடியல, படிக்க முடியல, நிம்மதியா வீட்டுல இருக்க முடியல. எவ்வளவு பேர் கஷ்டப்படுறாங்க வீட்டுல. என் தங்கச்சிங்களா இருக்கு, சின்ன தங்கச்சிங்களா இருக்குது. வீட்டுல நிம்மதியா வச்சு உட்கார முடியல, தூங்க முடியல, வீட்டுக்குள்ளதான் தண்ணி வந்துருக்கு.
இல்லைங்க, 4000 கோடி செலவு பண்ண சொன்னாங்க. 2 நாள் மழைக்கே தாங்க மாட்டேங்குது. அப்புறம் என்ன செலவு பண்ணாங்க?
கரும்புத்தூர்ல வருதுங்க.
கரும்புத்தூர் எம்பிஆர் சார்
இவரு கலாநிதி மாறன்.
கலாநிதி மாறன் அவர் எங்க இருக்காருன்னே தெரியல.
இது வரையும் வந்து அவர் ஓட்டு போட்டப்ப பார்த்துட்டு தான் இது வரையும் அவர் பார்த்ததே கிடையாது. இது வந்து அந்த மாதிரி ஒரு ரெஸ்பான்சிபிள் எதுவுமே கிடையாது. அதே மாதிரி இந்த இது வந்து இந்த காவாலாம் கிளீன் பண்றதுலாம் கிடையவே கிடையாது. எல்லா மழைக்குமே நாங்கள் இங்க வந்து ரொம்ப ரொம்ப பாதிக்கப்படுறோம். கரண்ட் கிடையாது. இப்ப கரண்ட் வேற வந்தா இபி கார் வந்தாங்க, அவங்க இபி போட்டு சொல்லி கேட்டா கேபிள் இருக்குன்னு சொல்லிட்டு போறாங்க. இதுக்கு வந்து சம்பந்தம் இல்லை. இவ்வளவு தூரம் தண்ணீர் மேல போட்டாங்க. காலையில வந்து டெப்டி சீஃப் மினிஸ்டர் வந்தாரு, வந்து இதெல்லாம் வந்து பாக்குறாரு. அந்த பக்கம் மட்டும் நேரம் அப்படி போயினான்ட்டாரு. முல்லைநகர் பஸ் ஸ்டாண்டு நேரம் அப்படியே போயினான்ட்டாரு அவரு. இங்க வந்து கிட்டத்தட்ட நாங்க 30 வருஷம் மேல இருக்கோம். சஃபரிங் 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 தான்.
இல்ல சொல்லுங்க சொல்லுங்க.
சொல்லுங்க அதுதான் இங்க நடக்கிறதே. இங்க தண்ணி கூட ஒரு பிட்டு கூட நிக்காது. அதெல்லாம் அவங்க அவங்க சொந்த செலவு பண்ணிட்டாங்க. அதெல்லாம்
மேயர் பிரியா சொல்றாங்க சென்னையில ஒரு சொட்டு தண்ணி கூட நிக்கல, முன்னேற்பாடு
மேயர் பிரியா இங்க வந்து பார்த்ததே கிடையாது. எழுதி கொடுத்து சேகர் பாபு எழுதி கொடுத்து மேயர் பிரியா பேசுறாங்க, அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே கிடையாது. காலையில இருந்து கடைக்கு போக முடியாது, எந்த ஒரு பொருளும் வாங்க முடியாது, கரண்ட் கிடையாது. எங்களுக்கு வந்து ஒரு சாப்பிட்டா குடிக்க தண்ணி கிடையாதுங்க. அதுக்கெல்லாம் எந்த ஒரு சப்ளை இதுவும் கிடையாதுங்க.
இப்ப சாப்பாடு, உங்க வேலை, வாழ்வாதாரம் இதெல்லாம் ரொம்ப பாதிக்குது.
100% பாதிக்கப்படுதுங்க, 100% பாதிக்கப்படுது.
இப்ப 4 வருஷம் ஆச்சு, 4 வருஷம் தொடர்கடையாவே இருக்கு, இது முடிவே இல்லையா?
100% தொடங்குது சார். இது இல்ல, மழை பெஞ்சா ஃபுல்லா அங்க தண்ணி வந்துடும் சார். இங்க இந்த தண்ணி வந்தாக்க யாரும் அதை பத்தி கண்டுக்கிறதுலாம் கிடையவே கிடையாது. வந்து எட்டுலாம் பார்க்கறதுலாம் கிடையாது. சும்மா பேசுறோம். எம்எல்ஏ ஆகட்டும், எம்பி எங்க இருக்கிறாருன்னே தெரியாது. ரெண்டு பேரும் ஓட்டு வாங்க மட்டும் வருவாங்க. அதுக்கப்புறம் இந்த பக்கம் ஆளே கிடையாது. இதுலயும் எதுவுமே கிடையாது.
எந்த தொகுதியில வருது சார்?
பெரம்பூர் தொகுதியில வருதுங்க.
பெரம்பூர் தொகுதி எம்பி யார் சார்?
இவரு கலாநிதி மாறன்.
கலாநிதி மாறன். அவர் எங்க இருக்காருன்னே தெரியல.
இது வரையும் வந்து அவர் ஓட்டு போட்டப்ப பார்த்தது தான், இது வரையும் அவர் பார்த்ததே கிடையாது.
இப்ப இந்த பில்டிங்ல இருக்கீங்களா, நீங்க வெளியே ஒரு அத்தியாவசிய தேவைக்குனா கூட வெளியே போக முடியாதா?
ஆமாங்க, எங்க போக முடியாது. தண்ணி இருக்கு, எப்படி போக முடியும் சொல்லுங்க பார்க்கலாம்.
எவ்வளவு வீடு இருக்கு சார் இங்க?
சார் இங்க வந்து பின்னால முன்னால சேர்த்து பின்னால வந்து ஒரு 600-700 வீடு இருக்குது. இது பிளாட்ஸ் வந்து மொத்தம் வந்து 24 வீடு இருக்குது.
சார் கட்டி இருக்காங்க, பாதி கட்டினாங்க, பாதி இடிச்சுட்டாங்க. திருப்பியும் இடிச்சிட்டோடனே அங்கே பள்ளம் ஆயிடுச்சு. பஸ் ஸ்டாண்டு வெளிநாட்டு போவாங்க, அங்கே பள்ளம் ஆகி அதனால தண்ணி தேங்குது, ரொம்ப தேங்குது. இது போயின்னு தான் இருக்கு. இது டேம் ஒன்று கட்டியிருக்காங்க. அந்த டேம் திறந்து விட்டாங்கன்னா வெளியே வந்துடும். மூச்சு மூச்சு திறக்கிறாங்க, அவ்வளோதான். இந்த வருஷம் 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 இங்கே தண்ணி
மக்கள் இப்ப இந்த 4000 கோடி செலவழிச்சே வைக்கிறேன்றாங்க.
செலவு பண்ணி தான் இந்த தண்ணி நிக்காது
சார். எங்களுக்கு தெரியாது சார் எத்தனை கோடி நிதி வச்சுருக்காங்க. ஆனால் கட்டினாங்க, போகிற இதெல்லாம் கட்டினாங்க. அது எப்படி தெரியல. இப்போ
அப்ப தண்ணி நிக்குது,
தண்ணி நிக்குது. ஆனா வருஷம் வருஷம் இதே மாதிரி தான் நிக்குது. கரெக்டு போயிடும். ஆறாவது போக முடியாது சார். இந்த பக்கம் தான் தாண்டி போனோம்.
தண்ணியால உங்களால நடக்க முடியாது, குழந்தைங்க ஸ்கூலுக்கு போறது
நடக்க முடியல. ரொம்ப சிரமம். 2-3 நாள் இப்படி தான் இருக்குது சார். ஸ்கூலுக்கு போக மாட்டாங்க. ஆனால் ஸ்கூல் திறந்து இருக்குன்றாங்க. அது மூட்டாங்களா மூடலையா நமக்கு தெரியல. இதான் போகணும்.
ஏன் அப்படி நம்ம தண்ணினால கடையே இல்லையா?
திறப்பாங்க. தண்ணி உள்ள தண்ணி யார் தான் முன்னுக்கு வருவாங்க? மார்க்கெட்டுக்கு போகணும். ஒரு 2 டீ கடை ஒன்று, அண்ணாச்சி கடை ஒன்று, அவ்வளோதான். அங்கே காய்கறி கடைலாம் அங்கே ஒன்று தான். அவ்வளோதான் போகிறது.
4000 கோடி வாங்கினாங்கல்ல, அவங்க என்ன செலவு பண்ணாங்க, அவங்க தான் வந்து வெள்ளை அறிக்கை அறிவிக்கணும்.
ஆனா மழை தண்ணி நிக்காதுன்னு சொன்னாங்க, இவ்வளவு தண்ணி நிக்குது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? எந்த அளவுக்கு அவஸ்தைப்படுறீங்க இந்த மழை தண்ணியால?
ரொம்ப கொடுமையாக இருக்குது. ரொம்ப கொடுமை. வீட்டை விட்டு வெளியே ஒரு மழை பெஞ்சா 2 நாள் மழைக்கே தாங்க மாட்டேங்குது. என்னங்க 4000 கோடி செலவு பண்ண சொன்னாங்க, 2 நாள் மழைக்கே தாங்க மாட்டேங்குது. அப்புறம் என்ன செலவு பண்ணாங்க 4000 கோடி?
ஆனா
அடுத்த வருஷம் 4000 கோடி செலவு பண்ணிட்டு நடவடிக்கை எடுத்துட்டு வராங்க.
மக்களுக்கு
இந்த 4000 கோடி எங்கதான் போகுதுன்னு நினைக்கிறீங்க?
4000 கோடி எங்க போகணும் அவங்க தான் கேட்கணும். என்ன பண்ணாங்களே தெரியலையே, அவங்க தானே பதில் சொல்லணும்.
இப்ப மக்கள் வட்ட வட்ட சென்னையில மழை பெய்யுது. இந்த
அவஸ்தைப்பட்டு ரொம்ப லேடிஸ் வீட்டுக்கு ரொம்ப மழை பெய்யுது.
அவங்களாம் எவ்வளவு கஷ்டப்படுவாங்க.
உங்க இடத்துல மட்டும் நிக்காது, மத்தவங்க இடத்துல எல்லாம் நிக்கும். அதான் உண்மை.
ஊராட்சித்துறை அமைச்சர் கே நேரு நாங்க முக்கியமா நிறைய விஷயம் பண்ணிருக்கோம், அந்த மழைக்காக நடவடிக்கை எடுத்திருக்கோம்னு சொன்னாங்க.
அது உலகத்துக்கு ஊருக்கு பேசலாம், உள்ள மனசு எல்லாருக்கும் தெரியும். ஏன் மக்களுக்கு மொத்த பேருக்கும் தெரியும் என்னான்ட்டு. அது சொல்லுவாங்க தெரியுமா, மன்னர் ஆட்சி ஒரு காலம், இப்ப மக்கள் ஆட்சி ஒரு காலம். ஆனா இப்ப ஆட்சி போறது ஒண்ணு, போடாது இருக்கிறது ஒண்ணு. இந்த சொல்றீங்களே கட்சி கிட்சின்றீங்களே, அந்த கட்சிக்காரங்க யாரும் வந்து எட்டி பார்க்க சொல்லுப்பாங்க.
துணை முதல்வர் வந்து பார்த்தாருன்னு சொல்றாங்களேண்ணா.
எங்க பார்த்து நடந்து போக சொல்லுங்க, நடந்து போக சொல்லுங்க. பின்னாடி ஒருத்தர் நடந்து போனா 10 பேர் தேடி வருவாங்க.
மேயர் பிரியா யாரும் வந்து பாக்கலையா?
அதான் விஷயமே, வேற எதுவுமே இல்லை. ஏன்னா எப்படி சொல்றது, மனுஷால் இந்த எறும்பு போகுதுல்ல, ஒரு எறும்பு முன்னாடி போனா 100 எறும்பு பின்னாடியே போறோம்.
10 பேரும் பின்னாடி போவாங்க.
அது மாதிரிதான் ஆட்சியும், வேற எதுவுமே கிடையாது. சொல்லுங்க.
தான் நிக்குது. ஒரு எத்தனையோ பேர் ஆட்சியில மாறிட்டாங்க. ஆனா இருந்தாலும் தண்ணி இப்படியே தான் இருக்கு. அந்த காலத்துல இருந்து இப்படிதான் இருக்கு.
ஆனா நாங்க மழைக்காக
மாற்றமே இல்லை கொஞ்சம் கூட.
கொஞ்சம் கூட பரவாயில்ல.
முன்னேற்பாடு எல்லாம் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னாங்களே திமுக அரசாங்கம்.
ஒண்ணுமே கிடையாது,
4 வருஷம் அவர் வந்து இது வரைக்கும் மழைக்கு எதுவுமே பண்ணலையா?
எதுவுமே கிடையாது. அங்க ரோடு போறேன்னு சொல்லிட்டு போட்டு 2 வாரம் ஆகுது அங்க போட்டு, அங்க இன்னும் போடவே இல்லை.
மேயர் பிரியா
மழையை காரணம் காட்டி ஒதுக்கி வச்சுக்கிறாங்க.
எங்கேயுமே தண்ணி நிக்கல, ஒரு சொட்டு தண்ணி கூட நிக்கல அப்படின்னு சொன்னாங்க.
தண்ணி நீங்களே பாக்குறீங்கல்ல, தண்ணி நிக்கிறத.
நாங்க அந்த ஆட்சியில நாடே போட்டுருது அப்படின்னு தான் சொல்றாங்க, தண்ணி நிக்குதுன்னு சொல்றீங்க.
மற்ற இடத்துல எப்படி, ஆனா இந்த இடத்துல பொறுத்த வரைக்கும் நாங்களாம் இங்கதான். ஆனா இந்த இடம் இப்படியேதான் இருக்கு. நாங்க பிள்ளைங்க இப்படியேதான் இருக்கு.
இங்க வரும் தண்ணி.
மேயர் பிரியா வேற சொல்லியிருக்கிறாங்க, மழை தண்ணி எங்கேயுமே தேங்கல சென்னையில, நாங்க விரைவா நடவடிக்கை எடுத்திருக்கிறோம்.
அவ ஒரு ஆளானா அவ 2026 வரணும்ண்ணா. அப்பதான் இருக்குது எங்க தளபதி வந்து இறங்கணும்ண்ணா. இறங்கணும் ஸ்டாலின் அன்னைக்கே செத்துருவோம். ஆட்டோ டாக்ல ஜெயிச்சு அன்னைக்கே செத்துருவோம். வாய்ப்பு அதிகமாக இருக்குது.
இப்ப இதனால வண்டி உங்களுக்கு ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது மழைனால.
மழை நாள் மழை இப்போ தண்ணி நிற்கிறதுனால தண்ணியை தள்ளி போயிடுது. நாங்கள் பரவாயில்ல, வயசு பசங்க கிளம்புறோம். முடியாதவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஒரு சாப்பாடுக்கு டெய்லி கூலி ஆளுங்களாங்கிறாங்க. இந்த பக்கமே வந்து யாரும் எதுவுமே கண்டுக்கல, பார்க்கல. அவங்க மட்டும் அப்படியே வராங்க, காரில் உட்காராங்க, ஆட்டினே போறாங்க, ஆட்டினே வராங்க.
காலையில துணை முதலமைச்சர்லாம் வந்து பாத்துட்டு போனேன்னாங்க.
இங்கேயாண்ணா இங்க வந்தாராமா?
இல்ல.
கொஞ்ச நேரம் வருவாரு. இதெல்லாம் சும்மா நாங்கள் போற இடத்துல பெரிய அதிகாரியா இருந்தா வீட்டில் உட்காந்துனே போனேன்னு சொல்லுவேன். அது மாதிரி என்ன சொல்லுவாங்க? அதெல்லாம் சும்மா எங்கேயும் வரல. ஜீவா கிட்ட தான் பேட்டி போயிட்டு. ஜீவா தான் ரொம்ப தண்ணி அதிகமாகுது.
நம்ம இணைப்புல வந்து பாத்தீங்க அப்படின்னா எங்கேயுமே தண்ணி நிக்கல அப்படின்னு சொல்லி மேயர் பிரியா அவங்க சொன்னாங்க. சென்னையில பாத்தீங்க அப்படின்னா குறிப்பா இங்க முல்லை நகர் வியாசர்பாடி கிட்ட வந்து பாத்தீங்கன்னா ஆள் முழுகிற அளவுக்கு தண்ணி இருக்கு. 4000 கோடிக்கு வடிகால் கட்டி இருந்தா எப்படி இந்த தண்ணி வந்திருக்கும்னு மக்கள் கேக்குறாங்க.
ஆனா இப்ப இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா எங்கேயுமே தண்ணி நிக்கல அப்படின்றாங்க. அப்ப இதெல்லாம் என்ன? கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா மக்களோட வாழ்வாதாரம், உணவு கிட்டத்தட்ட எல்லாமே பாதிக்குது அப்படின்றாங்க. இங்க வாழ்ற இந்த பகுதி மக்கள் ரொம்ப சிரமத்தை வந்து சந்திக்கிறாங்க. குறிப்பா பாத்தீங்க அப்படின்னா இங்கெல்லாம் வந்து இடுப்பு அளவுக்கு தண்ணி இருக்கு. இதையெல்லாம் யாருமே கண்டுக்கல. இதுல வேற ஊராட்சித்துறை அமைச்சர் கே நேரு என்ன சொன்னாரு, மழைக்காக எல்லா நடவடிக்கையும் எடுத்துட்டேன்னு சொன்னாரு. ஆனா இங்க எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படல. இவ்வளவு தண்ணி நிக்குது. இங்க வந்து எந்த ஒரு அரசியல்வாதியுமே கீழே இருந்து இறங்கி பார்க்கலன்னு இந்த மக்கள் வந்து சொல்றாங்க.